ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இப்போ கன்னிராசிக்காரங்க போயிட்டுருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, கீழ்மட்டத்திற்கு போனவங்க கூட இனிமேல் அங்கீகாரம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. நோய் நொடியாகட்டும் எல்லாத்துக்கும் இது ஒரு தீர்வு. மன அழுத்தத்தை தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலம். இறைவன் சிவபெருமான திருவடியை பிடிச்சிங்க, முருகப்பெருமான திருவடியை பிடிச்சிங்க, எல்லாமே எதுவுமே உங்களை எதுவும் தீண்டவே தீண்டாது. மகாலட்சுமி அருள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த மாதம். சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு ஐயா, பயப்பட தேவை. நோய் நொடிகள் இருந்தாலும் அதெல்லாம் தீர்க்க போகுது சுவாமி. தொழிலாகட்டும், நம்ம வேலை அமைப்பாகட்டும், இனிமேல் நம்ம ஸ்கேல் எதுவுமே நம்மளை மிஸ்ஸிங் பண்ணாது சுவாமி. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மளை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருந்து நம்ம வேலை இழப்பு ஏற்படுத்தணும் கூட நாம் இதுக்கு அப்புறம் நம்மளுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த மாத தொடக்கம் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் சூரியனோடையும் ராகு பகவானோடு தான் சம்பந்தப்பட்டிருக்கோம் ஐயா. நல்ல ஒரு பண்போடு தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். பயப்படணும் அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இப்போ கன்னிராசிக்காரங்க போயிட்டுருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, கீழ்மட்டத்திற்கு போனவங்க கூட இனிமேல் அங்கீகாரம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. இதுவரை திருமணத்துக்கு பாக்கியத்தில் காத்துட்ருக்கவங்க திடீர் வாய்ப்புகள் நம்மளுக்கு ஏற்பட போகுது சுவாமி. கண்டிப்பாக இது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். வேலை இழந்தவர் கூட இனிமேல் வேலை வாய்ப்பு தேடக்கூடிய காலம், வேலை அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம். இந்த ஏப்ரல் மாதமே ஒரு புதுமை தரக்கூடிய மாதம் தான் சாமி, உறுதியாக நீங்கள் எண்ணிக்கலாம். இந்த மாத ராசி பலன் சொல்வதே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையில் பார்த்தோன்னா கன்னிராசிக்காருக்கு இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் தான் சொல்லலாம். வெளியூர் சென்று இருக்கக்கூடிய பாக்கியம் தான் சுவாமி. இந்த ஒரு மாத காலம் நாம் வெளியூரில் தான் இருக்கணும். வெளியூர் தொடர்பு கண்டிப்பாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், சின்னதாக நம்மளுக்கு ஹாஸ்பிட்டலில் போகக்கூடிய பாக்கியமோ எதனா இருக்கும். அதாவது மருத்துவமனை, மருத்துவமனை சார்ந்த விஷயங்களோ நாம் உறவினருக்காகவோ நாம் செல்லக்கூடிய பாக்கியமும் கண்டிப்பாக இருக்கும். அதுலேருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட தான் போகிறோம். ஃப்ரீ மைண்டுக்கு நாம் வர தான் போகிறோம். பலவீனமான எண்ணங்கள் கூட இனிமேல் மாறிடும் சாமி. பலவீனங்கள் எண்ணங்கள்லாம் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சப்போர்ட் பண்ணுறதுக்கு உனக்கு கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பில் வருது சுவாமி. கன்னிராசிக்காரங்க இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு பாதையும் நம்மளுக்கு வழியெடுத்து போகுது. ஏன்னா நம்மளுக்கு அவரே தான் பத்தாம் அதிபதி அல்லவா.
தொழிலாகட்டும், நம்ம வேலை அமைப்பாகட்டும், இனிமேல் நம்ம ஸ்கேல் எதுவுமே நம்மளை மிஸ்ஸிங் பண்ணாது சுவாமி. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மளை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருந்து நம்ம வேலை இழப்பு ஏற்படுத்தணும் கூட நாம் இதுக்கு அப்புறம் நம்மளுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு வழி எடுத்து கொண்டு வருகிறது. பன்னெண்டாம் அதிபதி சூரிய பகவான் நம்ம இடத்துக்கு எட்டாம் இடத்துல நம்மளுடைய பிரச்சனைகள் அந்தரங்கள் எல்லாத்தையும் பொடி பொடி ஆக்கப்படுறார். பதினாலு தேதிக்கு அப்புறம் நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நாம் வெளிக்கொண்டு நாம் ஒரு தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நாம் வாழ தான் போகிறோம் சுவாமி. பயப்படுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. பயந்து போதும் போதும். நீங்கள் இந்த மாதம் கன்னிராசிக்காரர் பயந்ததெல்லாம் போதும். வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் தடுமாற்றமாக இல்லாமல் இருந்து வந்த எண்ணங்களையும் மாறப்போகுது. ஏதோ தவறுதலான ஒரு விஷயத்தில் நாம் போய் மாட்டிக்கணும். அதாவது செய்யாத குற்றத்துக்கு நாம் பலிகாடாக மாட்டிட்டோம். அந்த குற்றமெல்லாம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் இந்த மாதத்திலே நம்மளுக்கு மொத்தத்தையும் ஃபினிஷ் பண்ணிட போகிறார். தவறான விஷயத்துக்கு நாம் தொட்டுட்டோம் ஐயா. இது எல்லாருக்கும் உண்டு, நீங்கள் தான் இல்லை, நாங்கள் தான் இல்லை. ஜோசிக்காரனா சும்மாலாம் விடாது. காலம் நேரம் எல்லாருக்கும் போது. இந்த வாழ்கின்ற பூமியில் பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற கிரகங்கள் எவரையும் விட மாட்டாது. அந்த உயிரினங்கள் அனைத்தும் மரம் செடி கொடி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகின்னு சொல்கிற மாதிரி எந்த உயிரினத்தையும் நாமளை விட்டு வைக்க மாட்டோம். நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அந்த பலாபலன் எந்த காரணத்தை கொண்டும் மாறவே மாறாது. அது யாரானா இருக்கட்டும், முதலமைச்சர் முதல் கொண்டு ஜனாதிபதி ஆகட்டும், பிரதமர் ஆகட்டும், யாராக இருப்பினும் அது உயர் மணக்கள் கீழ்மட்டத்துலேயும் சரி உயர் மட்டத்துக்கும் சரி எல்லாமே இந்த முறை கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். நீச்சகதியிலேருந்து வெளியே வரப்போகிறாங்க. இந்த மாதம் முடிஞ்ச பிறகு நீச்சகதியிலேருந்து அவங்களும் வெளியே வந்துடுவாங்க. செவ்வாய் சேர்க்கை பெறும்பொழுது இன்னும் ஒரு பெரிய தன்னம்பிக்கை ஏற்படும், தைரியம் வரப்போகுது சுவாமி. ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் சனி பகவான் வீட்டிலேருந்து வெளியே வந்துடுவார். அப்போவே சங்கடங்கள் நம்மளுக்கு தீர்ந்துடும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். ரொம்ப கம்யூனிகேஷன்லாம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் சுவாமி. கம்யூனிகேஷன்லாம் நம்மளுக்கு நிறைய கிடைக்க போகுது. யாரை கண்டு நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. தன்னம்பிக்கையோடு வாழ போகிறீங்க. எதையும் எதிர்த்து போராடக்கூடிய காலம் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து எல்லாத்தையும் வெற்றி பெற்று நம் கைக்கு எடுத்து போகிறோம். நாம் இத்தனை வருஷமாக உழைச்சி சம்பாரித்த ரூபாய் இனிமேல் கண்டுக்கு கைக்கு போகிறப்போகுது. ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது சாமி. திரும்பவும் நாம் பழைய நிலைமைக்கு கொண்டு வர போகிறாங்க. எல்லாத்துலேருந்து நாம் விடுபட தான் போகிறோம். பிரிவினைகள் இனிமேல் வராது. நம்மளுக்கு தைரியமாக நீங்கள் இருக்கலாம் சுவாமி. கன்னிராசிக்காரங்க இனிமேல் தைரியம் தன்னம்பிக்கை கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பயப்படணும் அவசியமே. தூக்கி போடுங்க, எல்லாத்துலேயும் தூக்கி போட்டு இனிமேல் ஃப்ரீயாக இருங்க. ஒரே மாதம் தான் சுவாமி. இந்த ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் முடிவு பெறட்டும். உங்கள் வாழ்வில் முதல் வெற்றி என்று சொன்னால் அதுதான் இந்த ஏப்ரல் மாதம் தான். சுக்கிர பகவான் ரெண்டாம் அதிபதி ஏ நேராக ஏழாம் இடத்துலேருந்து வெற்றி உபஜயஸ்தான சுக்கிர பயிற்சி. அதாவது இந்த மாதம் தொடக்கமே உச்சம் பெற்று ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார்.
தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்துட்டு தான் போவார். மனைவியாகட்டும் மக்களாகட்டும் என்னென்ன பிரச்சனை இருந்தது, நம்ம கடன் பிரச்சனையாக எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய காலம் சுவாமி. நோய் நொடியாகட்டும் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, மன அழுத்தத்தை தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலம். இறைவன் சிவபெருமான திருவடியை பிடிச்சிங்க, முருகப்பெருமான திருவடியை பிடிச்சிங்க, எல்லாமே எதுவுமே உங்களை எதுவும் தீண்டவே தீண்டாது. மகாலட்சுமி அருள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த மாதம். சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு ஐயா, பயப்பட தேவை. நோய் நொடிகள் இருந்தாலும் அதெல்லாம் தீர்க்க போகுது சுவாமி. அதெல்லாம் பிரிவினைலாம் வந்துடும், விடுங்க. அந்த மனசில் தொய்வில்லாமல் அந்த ஃபேஸில் மொத்தமே களையிழந்து காணப்படுது அல்லவா, அந்த களையெல்லாம் மாறிட போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்றதுக்கு இந்த மாதமே நல்ல ஒரு மாதம் சுவாமி. தைரியம் தன்னம்பிக்கையோடு நாம் வளர்த்த போகிறோம். ஒரு மிடுக்காக இருப்பேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மிடுக்காக இருக்கக்கூடிய காலம் இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. வெளியூரில் நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப், திடீர் திருமணம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திடீர் திருமண ஏற்பாடு கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் வீட்டுக்கு நாம் தேவையான பொருள் வாங்கலைன்னா இனிமேல் வாங்க போகிறோம் சாமி. ஏசி ஆகட்டும், ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், எதுவாக இருப்பினும், வண்டி வாகனங்கள் எதுவாக இருப்பினும், இது ஒரு பெரிய ஆஃபரான ஒரு காலம் சுவாமி. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வீட்டில் ஆல்ட்ரேஷன் எதனா பண்ணாமல் இருந்ததா அந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம் சுவாமி. இந்த மாதம் எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். வீட்டில் பெயிண்ட் அடிக்கலை, கொள்ளலை, வீடு மாற்றணும், இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போக போகிறோம். இந்த அமைப்பெல்லாம் இந்த முறை மாறும் ஐயா. அதில் வாசகால் சரியில்லை, வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாரு. இந்த வாசகால் வாஸ்து எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு மாற்றி அமைச்சு இந்த எண்ணங்கள்லாம் உருவாக்குவார். அங்கே ரொம்ப நாளாக அந்த கிச்சன் இந்த பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாருங்க அந்த வாஸ்துக்காரர். அப்படின்னா இந்த வாட்டி மாற்றிடுவீங்க. அதெல்லாம் மாற்றிட்டு நம்ம வீட்டில் ஒரு சுபிட்சமாக அந்த இல்லைன்னா இப்போ தாங்க பிரைட்டாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு இந்த மாதமே உறுதுணையாக இருக்க போகுது ஐயா. இந்த இதில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கன்னிராசிக்காரங்க டிரைவர் ஆகட்டும், பெரிய பெரிய பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, கம்பெனி மேனேஜர்ஸ் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் சுவாமி. ஒரு பெரிய வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலத்தில் இது ஆரம்பம் என்று தான் எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் செல்வங்களாகட்டும், உயர்மட்ட பதவி ஆகட்டும், ஐயா கீழே தள்ளிட்டு நம்மளை என்ன சொன்னாங்கன்னா இப்போ டீ ப்ரொமோஷன் சஸ்பெண்ட் கூட நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க பாவம். கன்னிராசி கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் சஸ்பெண்ட் ஆகிட்டு இருப்பாங்க பாவம். போன ஆண்டில் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம்லாம் அதெல்லாம் மொத்தமே திருப்பியும் நம்மளுடைய தட்டு தும்பு தட்டிட்டு திருப்பியும் உட்கார வைக்க தான் போகிறாங்க. நம்மளை நம்மளை ஆட்சி கரீதியத்தில் நம்மளை உட்கார வைக்க தான் போகிறாங்க சாமி. பயப்படவே தேவையில்லை. இந்த மாதமே அதுக்கு தொடக்கமாக இருக்கும். இந்த மாதமே நம்மளுக்கு தொடக்கம்தான். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் நோய் நொடி பிரச்சனைகள் எல்லாத்தையும் விலக போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்ட வந்த பிரச்சனை கூட விலக போகுது சாமி. முழு மனசாக சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பெரியவனிங்கெல்லாம் விட்டுடுங்க. மனதளவில் இருந்த நாங்கள் கம்பெனிக்கு கடைசி வரைக்கும் உழைச்சேன், நான் மதிக்கவே இல்லைங்க அப்படின்றவாங்க. தூக்கி எறிஞ்சிட்டானுங்க. பேப்பர் தூக்கி எறிகிற மாதிரி எரிச்சிட்டாங்க, வேஸ்ட் பேப்பர் மாதிரி போட்டாங்க.
அதை நினச்சி நினச்சி வருந்தி மூணு மாதமாக வருந்திங்கிறீங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளே கூப்பிட போகிறாங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு ஒர்க்கு கிடைக்க தான் போகுது. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக தான் போகுது. நிம்மதி பெருத்தூக்கம், இது வரைக்கும் தூக்கம் என்பதே இல்லாமல் இருந்துகிட்ருக்காங்க. அந்த தூக்கம் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து தட்ட தான் போகுது. பிரிவினைகள் இருந்து வந்த வாழ்க்கையில் இனிமேல் பிரிவினை என்பதே கிடையாது. மனதளவில் ஏற்பட்ட வந்த துன்பங்களாகட்டும், உடலளவில் ஏற்பட்ட துன்பங்களாகட்டும், இனிமேல் விட்டுட்டு விலக தான் போசுவாங்க. ஒரு இன்பமான நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கிறதுக்கு இதுவே இந்த மாதமே உறுதுணையாக இருக்கும். வேலை அமைப்பு, வேலை இழந்தவர் கூட சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியம், ஒரு மெக்கானிக்கோ மெக்கானிக் ஷெட்டோ இல்லை பெரிய ஹா கம்பெனி திறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நாம் இன்றைக்கி சரியில்லைனாலும் பிக்சரில் நல்லா தான் இருக்க போகிறோம் சுவாமி. வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. பிள்ளைகள் வழி திருமணங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு எடுத்து நடத்த தான் போகிறோம். நல்லதே நடக்க போகுது சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெடுதலான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இனிமேல் வருகின்ற காலங்கள் பெரிய முன்னேற்றத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லுதும். இந்த கன்னிராசி இந்த மாதம் முழுவதுமே சுகபோகமும் சுக அமைப்பும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். ஐயா அங்கே போய் நல்ல ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணுங்க. வெளியூரில் தாங்க நம்மளுக்கு ஹோட்டல் சாப்பாடுலாம் நல்லா அருமையாக நல்லா சாப்பிட்ணுங்க. ஒரு நல்லா சொல்லுவாங்க வெஜிடபிள் பிரியாணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி இந்த சம்மந்தப்பட்ட உணவுகள் எல்லாத்தையும் இனிமேல் நல்ல ஒரு கப்பு கட்டுக்கணும். ரொம்ப நாளாக சாப்பிட்லங்க, சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அவமானத்திலேருந்து வெளியே வந்தது ஒரு சூழ்நிலைலாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை, எப்பா இப்பயாவது நிம்மதியாக நான் விட்டாங்கடாப்பா, நான் இதுக்கப்புறம் நான் எந்த தவறான விஷயத்துக்கும் போக மாட்டேன், தவறான வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நாமளே நம்மளை தயார் பண்ணிக்கிட்டுக்குவோம். நாமளே நம்மளை தயார்படுத்திக்குவோம். அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நம் வாழ்வில் நடக்கப் போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும், அந்த ஸ்ரீமன் நாராயணனை வழிபடவும், உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட சிவபெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.